ரேவதி, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து தோட்டத்து வேலைக்கு போவேன், நூறு நாள் வேலைக்கு போவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் தைக்க தெரியும், பியூட்டிஷியன் தெரியும், டிரைவிங் தெரியும், எல்லாமே கற்று வச்சுருக்கேன். எல்லாமே கான்ஃபிடென்ட், எல்லா விஷயத்திலும் நான் ஆர்வமாக இருப்பேன். ஆனால் இப்போ தான் பைத்தியம் முடிச்சு போய் இப்படி உட்கார வச்சுட்டாங்க எல்லோரும் என்னைய. இப்போ இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும்னு பார்த்தா அதுவும் இப்படி காலம் வாரி விடுது. ஆறு வருஷம் ஆச்சுங்க யூடியூப் ஆரம்பித்து, ஒரே ஒரு சம்பளம் தான் எடுத்திருக்கேன். ரம்யா பாண்டியன், நீங்கள் தெரிஞ்சதை வீடியோ எடுத்து போடு போடுங்க. அப்படிதாங்க நான் செஞ்சிட்ருக்கேன். தெரிஞ்சதை தான் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. எங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் வீடியோ எடுக்க சொன்னால் ஒன்று என்ன பண்ணுவாங்க, வீடியோ நல்லா எடுத்து கொடுத்தா அடுத்த தடவை நம்மளையவே கூப்பிட்டு தொந்தரவு பண்ணுவான்னு சொல்லி என்ன செய்வாங்க தெரியுங்களா? ஆர்வமாக.